குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். புரட்டாசி மாசம் காட்டி ஆடுகள் வரத்து கம்மியா இருக்கு, விற்பனை கம்மியா தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து எப்படி பேசுறாங்க என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அப்படியே கேமரா பேக்கை திருப்பினோம்னா மாத்திட்டேன். கேமரா பேக் திருப்பினோம்னா ஆஹ் இது வந்து வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை. திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணிக்கு சந்தை நடைபெறும். ஆஹ் அப்படியே உள்ள வந்தோம்னா, ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? ஒவ்வொன்றும் பத்து ரூபா ரேஞ்சு வரும். ஆஹ் குட்டியோட இருக்க மாட்டிருக்குங்க. குட்டியோட இருக்கிறது பன்னெண்டு ரூபா ரேஞ்சு வரும். சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா சினையாடு ஒன்று நிக்குது. மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா நல்லா பியூர் ஒயிட்ல ஒரு கிடா ஒண்ணு வச்சிருக்காங்க. கிடாயா ஆடா? கிடாதான். நல்லா சந்தையை விரிச்சோடி கிடக்குப்பா.
இதை எடுக்கிறீங்களா? ஒரு போட்டா
அவரைங்களா?
அறுபது ஏக்கரக்காரருக்கு அனுப்பிச்சு விடுங்க.
அவரு அறுபது ஏக்கராக்காரரா?
அறுபது ஏக்கரா பொம்பளை பூமி காட்டுக்குதாம அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு
ஆஹ்
கூடுங்க கார்த்தால
வரப்போறாங்க.
அப்படியா?
நேரமாகுது.
அதை எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
அவரை மட்டும் பாத்துக்கிறக்கா, அந்த அம்மாவையும் பாத்துக்கிறக்கா?
அது அவங்க ரெண்டு என்ன பண்ணுவாங்க தெரியல.
இது வேறயா? இப்படிதான் நம்மளை கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
ரியல் எஸ்டேட்
சந்தையில சோம்பல் தானுங்க.
சோம்பல் தான். இது ஆடே ஒண்ணுங்க உள்ள
அல்ல பரட்டாசிங்கள பரட்டாசி இல்லை.
ஆடே வரத்தே கம்மி தானா?
ஆமாங்க.
புரட்டாசின்னு சொல்லு. புரட்டாசி
எப்படி விலை இந்த டைம் வந்தா நல்ல விலைக்கு வாங்கலாமா?
ஆ, இப்போ வந்தால் வாங்கலாம் வளர்த்துறக்கு.
வளர்த்துறதுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ ஆ.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
புரட்டாசி விலை கம்மின்னு சொல்லு.
அப்படியே உள்ள போனோம்னா புரட்டாசில விலை கம்மியா சொல்லுங்கிறாங்க. தம்பி இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா இருக்குண்ணா.
அஞ்சு ரூபா வரும்.
ஆ, அஞ்சு ரூபா இருக்குண்ணா.
அதெல்லாம் பெருசு
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா இருக்குண்ணா.
எட்டு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ, எட்டு ரூபா ரெண்டு இருக்குண்ணா.
இன்னைக்கு எத்தனை ஆடு வேணாதீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஆனால் இன்னைக்கு ஒரு பத்து ஆடு கொண்டு வந்தோம்.
ஆ
பத்து ஆட்டில் இன்னைக்கு ஒரு ஒரு நாலு விற்றோம்.
ஆ அப்படியே நிக்குது.
மிச்சம் அப்- அ- அப்படியே இருக்குண்ணா. அப்படியே நிற்கிதுங்கண்ணா.
எல்லாம் புரட்டாசிங்காட்டி ஆடு வரத்தும் கம்மி, ஒண்ணும் இல்லை.
ஆமாங்கண்ணா, பொட்டாசில் ஒன்று ஒன்றுமே இல்லைங்கண்ணா பொட்டாசில். ஆமாங்கண்ணா.
இல்ல இந்நேரத்துலயே எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்களாட்டு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஆ சரிங்கண்ணா. சேனல்ண்ணா.
தமிழ் சிங்கம் இப்போ லைவ் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பேசாம லைவாவே இறக்கிடலாம். இந்த ஆடு பார்த்துட்டு இருக்காங்க. சினை இருக்காது. அப்படியே உள்ள வந்தா தண்ணியில சாடுற ஆடு ஒண்ணு வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குற ஜம்முன்னு. அண்ணன் பேச மாட்டாரு, அதனால ஆட்டை மட்டும் காமிச்சிருக்காங்க.
ஆ பாருண்ணா, பிடிச்சி பாருண்ணா, புரியல.
ஆஹ் விலையெல்லாம் எப்படின்னா போகுது?
சுமாராக தானே போகுது.
சுமார்தான்.
ஆமாண்ணா, சுமாராக தான் போகுதுண்ணா.
இந்த எல்லாம் புரட்டாசிங்காட்டி ஆடு வாங்குறதுக்கு ஆளு இல்ல.
புரட்டாசி ஆமாண்ணா.
இது என்ன சினை ஆடுங்களா?
ஆமாண்ணா, இது சென்னையாட்டுண்ணா.
இது இன்னும் எத்தனை நாள் குட்டி போடுங்க?
இது இன்னும் ஒரு மாதம் பிடிக்கும்ண்ணா.
ஒரு மாசம் ஆயிரும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா இது?
இது பாஞ்சு ரூபா வரும்ண்ணா.
பாஞ்சு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, அருமையாக பண்ணலாம்ண்ணா.
பல்லு இது?
ஆ, பல்லு நாலு பல்லு தாண்ணா.
பல்லு எத்தனை பல்லுங்க? நாலு பல்லு தான். அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆமாண்ணா. ஆ, சொல்கிறேண்ணா.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஏன் எங்கள் சந்தைக்கே வந்தாலும் சரி, ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாலும் சரிண்ணா.
சரி, அப்ப நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு.
ம் தொண்ணூத்தஞ்சு.
ஆமாண்ணா.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா எந்தெந்த சந்தைக்கு போறீங்களோ அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே.
Thanks.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா இதெல்லாம் என்ன ரேட் வருது ஆடு? ஆறு ஐநூறு. எத்தனை கொம்பு முளைச்சிட்டு எத்தனை ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா? நாலு மாசத்துக்கு மேலதான் இருக்கு. ஆறு ரூபா, ஆறு ஐநூறு சொல்றாங்க, ஆறு ரூபாய்னா கொடுத்துருவீங்க. சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா நிறைய ஆடுகள் வரத்தே இல்லை. உண்மை, நிறைய ஆடுகள் வரத்தே இல்லை. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? ஆ, கறி கறி கடைக்கா இல்ல வளர்ப்புக்கா? கறி கடைக்கு கசாப்புக்கு போகுது. கசாப்புக்கு ஏத்திட்டு இருக்காங்க எல்லாமே. கட்டு கட்டு அப்படியே திருப்பிடலாம். அந்த சண்டை வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே இந்தெல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே கிராஸ் பிரீடு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்? போங்கடா போங்கடா பொழப்ப பாக்குற போங்கடா, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறீங்களா? பேசுற கண்டிஷன்லயே இல்ல. என்ன ரேட்டுங்க வருது ஒவ்வொன்றும்?
என்ன ரேட் வருதுன்னு கேக்குறாங்க, சொல்லுங்க மாமா.
யாருக்கு தெரியும், ஆட்டுக்காரரை தான் கேட்கணும். பத்து ரூபா ரேஞ்சு வரும் ஒவ்வொன்றும். ஒவ்வொன்றும் பத்து ரூபா ரேஞ்சுங்கிறாங்க. ஐயா மாப்பா. அப்படியே பார்த்தோம்னா அந்த ரெண்டு ஆடு பிடிச்சிட்டு வராங்க. வாங்கியிருப்பாங்களா? ஏ, என்ன வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா?
வாங்கி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்குறோங்க.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? பதினெட்டு. செனையாடா?
இல்லை இல்லைங்க,
இது என்ன பிரீட்ல சேரும்? நாட்டு வெள்ளாடு தானா?
நாட்டு விளையாடுதாங்க, ரெண்டுமே நாட்டு விளையாடுதாங்க.
ஒவ்வொன்றும் பதினெட்டு ரேஞ்சா இல்ல ரெண்டும் சேர்ந்து பதினெட்டா?
ஒன்று மட்டும் பதினெட்டுங்க இது.
இது ஒண்ணு மட்டும் பதினெட்டு.
ஆமாங்க.
ஆடு நல்லா பெரிய சைஸா இருக்குது பாக்குற ஜம்முன்னு.
என்ன ஒரு ஆடு இருக்குது வச்சுக்கிறீங்களா?
என்ன ரேட்டு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இருபத்தி மூணு ரூபாய்க்கு சொன்னாங்க.
இருபத்தி மூணு சொல்லி இது பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே, பாக்குற நல்லா இருக்குங்க சைஸ். சரி ஓகே. செனையா? விரதல் தான். அப்படியே இந்தல பார்த்தோம்னா கருப்பாடு ஒண்ணு வச்சிருக்காங்க கடா. ஆடுகளே மொத்தமா அவ்வளவுதான்ப்பா இருக்குது. மூட்டுக்குட்டி செய்தி எடுக்கிறவரா? சொல்லுங்க சொல்லுங்க,
ஏழை இடித்தார் நின்னா நிலா.
எவ்வளோண்ணா? என்ன ரேட் வருதுங்க இந்த குட்டி?
நான் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா பிறவைக்குட்டி.
புறவை குட்டி அது
அது பொட்டையா செம்பிளியாட ஐயாயிரத்தி ஐநூறு சொல்லுதுண்ணா.
அஞ்சு ஐநூறு சொல்றீங்க.
ஆ, அந்த நிலவரம் சுழுவாதாண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க? ஸ்லோ தான்.
ஆமாங்க, ரைட்ண்ணா.
சரி ஓகேண்ணா.
தம்பி வெக்கப்படுற அப்படியே.
இவர் ஒரு போட்டோ எடுத்துருங்க.
இவரைவா எடுத்து என்ன பண்றதுங்க?
வியாபாரம் வியாபாரம் பண்றாரு இவர் வந்து வியாபாரம் பண்றாரு. எடுங்க கம்முனு எடுங்கண்ணா.
வியாபாரி அப்படியே பேசிருங்க, அவரை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
இந்தாங்கண்ணா. ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் மாரப்பம்பலத்துலேருந்து வரோண்ணா.
ஆ
இவர் புதுசாக தொழிலில் ஈடுபடுறாருண்ணா.
புதுசா ஆட்டு வியாபாரியா கள இறங்கி இருக்காரு.
ஆமாம், இறங்கியிருக்கிறாருண்ணா.
இப்படி ஆடெல்லாம் நல்லா ஆடை வாங்கி கொடுத்துருவாரா?
இன்னைக்கு ரெண்டு வாங்கினாருண்ணா.
ஆ ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிட்டாரு.
ஒரு ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டாருண்ணா. ஃபஸ்ட்டு நாள் வந்ததுலேயே ஆயிரம் ரூபா மாட்டிட்டாரு.
வயித்தெரிச்சலோடயே சொல்லுவீங்களே.
இல்லை வயிற்றுச்சல் இல்லை, அவர்கிட்டயே தரேன், நீங்களே நேரடியாக கேட்டுக்குங்க. இந்தாங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்ப ஆட்டு வியாபாரம் புதுசா ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் எப்படி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேங்கண்ணா.
ஆஹ் இப்போ ஆட்டு வியாபாரத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்கே குன்னத்தூர், அங்கே முத்தூர், மோர்பாளையம்.
ஆ மோர்பழை இதெல்லாம் போவீங்க.
ஆமாங்க.
இப்போ ஆடுகள் வேணா எப்படி என்னென்ன நல்லா குவாலிட்டி பார்த்து வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ வாங்கிக்கலாங்க.
என்னென்ன பார்ப்பீங்க ஆட்டுக்கு?
சுழி பார்ப்போம், மடி பார்ப்போம்.
என்ன ஒரு வியாபாரிகிட்ட இருக்கிற போர்ஸே வர மாட்டேங்குது. இன்னும் இன்னும் அனுபவம் பத்தலையோ? சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் உங்களை கனெக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
புதுசா வந்து இது பண்றாரு, வியாபாரம் பண்றாரு.
ஆஹ் அதனால கூச்ச கூச்ச நாச்சம் இருக்குங்கிறீங்களா?
கூத்து நாச்சு இருக்கும்.
சரி ஓகே.
எப்ப எப்ப போடுவீங்க இது லைவா?
லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆமா, அப்படியே பார்த்தோம்னா பூரா கருப்பு கெடா குட்டி. ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்டு வரணும் ஒவ்வொன்றும்?
நான் பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, எட்டு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
எட்டு ரூபாயில இருந்து குட்டி ஸ்டார்டிங்கு. வியாபாரம் மந்தமா இருக்குங்காட்டி ரேட்டு கம்மியா போயிட்டு இருக்கு இருக்கு.
ஆமாண்ணே, புரட்டாசி தானே.
அதனால சரி ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா வெள்ளையில கெடா ஒண்ணு வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா ஒரு கடை? இருபது ரூபா ரேஞ்சு வரும். எத்தனை பல்லுங்க? நாலு பல் தரோம். இருபது ரூபா ரேஞ்சு வரும் சொல்றாங்க. கறி கடை எத்தனை உங்களுக்கு? அது தெரியல, வெயிட் போட்டா தான் தெரியும். ஆனா சொல்லக்கூடாது, வியாபார ரகசியம் அப்படிங்கிறீங்களா? காய் அடிக்காத கடை. சரி ஓகேண்ணா. திருப்பூர் தம்பி வீடு எடுத்துக்கலாமா? அப்படியே பேசிடுங்க. பேச மாட்டாங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? அலங்காநல்லூர். அங்கிருந்து இங்க ஆடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆடு வாங்க வந்திருக்கோம்ண்ணே.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆனா வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
நம்ம அலங்காநல் அலங்காநல்லூர்லேருந்து வரோம்ண்ணே. என் பேர் மாதவன்ண்ணே.
மாதவன்.
ம்.
ஆஹ் இங்க வந்து சந்தையில ஆடு வாங்கிட்டு போறீங்களா?
ஆ ஆமாண்ணே, அறுவைக்கு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
அறுவைக்கு, அதாவது கறிக்கு.
ம். கறிக்கு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
எப்படி விலையெல்லாம் பரவாயில்லையா?
விலை இன்னைக்கு ஆடு வராதனால விலை கூடண்ணே.
விலை கூட. ஏன்னா ஆடு புரட்டாசினா ரேட்டு கம்மியா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
நீங்க அதிகம் சந்தை சந்தையே வெறிச்சோடி கிடக்குது, அதனாலதானா?
இல்லைண்ணே, வியாபாரி ஆடு வாங்கிட்டு வரலண்ணே, அதிகமாக ஆடே வரல, சந்தையே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்காருங்க. ஆ ஆமாண்ணே, புரட்டாசி மாதம்ன்றனால வியாபாரி பூரா ஆடு வாங்க போகல போல, ஆடு கொண்டு வரல.
சரி சரி சரிங்க. ஆ
இருக்க ஆடு மட்டும்தான் வச்சிருக்க ஆடு மட்டும் கொண்டு வந்துருப்பாங்க போல, விலை கிராக்கி. நம்ம தீபாவளிக்கு வாங்கி சரி இப்போயே வாங்கி வச்சிடலாம், விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி வந்தது.
விலை கிராக்கியா போகுது. ஆ
லாஸ்ட்டில் பார்த்தா அங்கேருந்து செலவு பண்ணி பத்தாயிரரூவா செலவு பண்ணி வந்தாச்சு. சரி நீ வாங்கிட்டு தான் போகணும்னு வாங்கியாச்சு.
சரி சரி.
அவன் மதிச்ச காட்டில் சரி வாங்கலாம்னு அங்கேருந்து வந்தால் ஒரு குட்டிக்கு செலவு எனக்கு ஆயிரரூவா வந்துடும்.
இப்ப அங்க மதுரையில வாங்குறதுக்கு இங்க வாங்குறதுக்கு ரேட் பரவாயில்லையா?
ரேட்டு பரவாயில்லண்ணே, செலவு அது அங்கே மதுரையில் வாங்குற ரேட்டு தான் வருது.
டிரான்ஸ்போர்ட்லயும் இழுத்துருது.
டிரான்ஸ்போர்ட் செலவு இங்கே கூட வந்ததுல.
சரி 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 ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அறுப்புக்கு வேணா அந்த மதுரை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணா இதுக்கப்புறம் வந்து சீசன் ஆரம்பிச்சோன்னு கே- வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணே. நமக்கு அது தோது வராது, நமக்கு தேவைக்கு மட்டும் வாங்கிக்கிடுவோம்.
நம்ம தேவைக்கே வாங்கிக்கலாம்.
ஆ ஏன்னா நம்ம டீ கடை வச்சுருக்கோம்ண்ணே.
சரி ஓகே. ஆ
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கறி கடை போடுவோம், அது நல்ல நாள் பெரிய நாளுக்கு போடுவோம்.
சரி சரி
அதனால் நமக்கு அது சரியாக வராது.
சரி ஓகே. ரொம்ப நன்றி.
ஆ சரி.
தமிழ் சிங்கம் அப்படியே உள்ள காமிச்சிட்டு போனோம்னா ஆடுகள் வரத்தும் கம்மி, விற்பனையும் கம்மி, ரேட் அதிகம். வளப்பாடு இருக்கிற பக்கம் போவோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் எடுக்கிற வீடியோவே லைவே பாத்தீங்கன்னா வீடியோவே இருபது நிமிஷத்துக்கு மேல எடுப்போம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே கம்மியா இருங்காட்டி அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த இடமெல்லாம் நெருங்கவே முடியாது இந்த நேரத்துக்கு. தம்பி வணக்கம். என்ன ஒரே ஒரு குட்டி மட்டும் வச்சிருக்கீங்க?
எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு அஞ்சாறு ஆடு கொண்டாந்து
என்னப்பா உள்ள கேட்டா வியாபாரமே இல்லைங்கிறாங்க, நீங்க சேல்ஸ் ஆயிருச்சுங்கிறீங்க.
இல்லை, வளப்பாடு நல்லா தான் விற்கிதுங்க.
வளப்பாடு நல்லா தான் போகுது.
குட்டியோட ஆடு சினையாடு நல்லா விற்கிதுங்க. ஏன்னா இப்போ காடு கொஞ்சம் பச்சை வந்துருச்சுங்களா மழை பெஞ்சு, அதனால கொஞ்சம் நல்லா மூவிங் தான் போயிட்டு இருக்குங்க.
ஆ ஆ சரி, இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது பதினோரு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒன்பது ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம், இத்த சொட்டாடே ஒம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
இது எத்தனை நாள் சனை?
இது மூணு மாதம் இன்னும் ரெண்டு மாதம் முடி குட்டி போடுறதுக்கு.
இன்னும் ரெண்டு மாசத்துல குட்டி போட்டுரும்.
ஆமாங்க ஆமாங்க,
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாங்க.
இல்ல உங்க நம்பர் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆனால் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்கண்ணா, மோகன் பாபு.
ம்
Nine five double zero two eight five seven six ஒன்றுங்கண்ணா.
சரி ஓகே.
சரிங்க சரி.
அப்படியே இந்த வந்தோம்னா என்ன செமையாடு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு என்ன அவரு ஒரே ஒரு ஆடு தான் வச்சிருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அப்படியே எடுத்துரு வேறையா?
இன்னைக்கு ஆமா லைவ்.
சரி சரி பாருங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்ன வளப்பாடு தான் விற்கிதுண்ணா, கசாயாடு அதிகமாக விற்பனை இல்லை.
எத்தனை எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
வளப்பாடு ஆறு வெள்ளாடு கொண்டாந்துங்கண்ணா.
ம்
நான் அஞ்சு ஆடு விற்றுட்டுருந்துங்க, இந்த ஒரு ஆடு இருக்குதுங்க.
ஆ இன்னும் ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாம், சனையாடு
சரி ஓகே. இந்த செனையாடை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுமா?
பதினேழு ரூபா சொல்லுச்சுண்ணா.
பதினேழு.
ஆமாம், ப மூணு குட்டி ஓட்டலும் போடுமுங்க, வயிறு இருக்குதுங்க.
இது எத்தனை குட்டி வருக்குண்ணா? பயிர் இருக்கு, மூணு குட்டி வர்க்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த ஆமாம் ஆமாம், இந்தாங்க மடியே இருங்க, துவைக்க காமிச்சா தானே தெரியும் உங்களுக்கு.
மடியெல்லாம் நல்லா இறங்கிருச்சாட்டு இருக்கு.
இருங்க இருங்க இரு, பார்க்கட்டு தொடை விட மாட்டேங்குது அது.
அது விடுங்க விடுங்க.
இல்லை பாருங்க, அப்போ தானே அதா
ஆட இல்ல கீழே பார்த்தாவே தெரியுது.
இது தொடர கூட மாட்டேங்குது. பொம்பளையோட கூச்சல் அதிகம்.
பொம்பளை தானே.
இந்த இங்கே பாருங்க, பொம்பளையாக இருந்தாலும் பாருங்க ஜம்முன்னு இருக்கணும்.
அப்புறம் வேணாம், நல்ல மடி இறங்கி இருக்கு.
அதான் சாமி
விட்டுருங்க விட்டுருங்க. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா பதினேழு ரூபா சொல்லுச்சு.
ஆ
பதினாலும் கேட்குறாங்க, பாஞ்சும் கேட்குறாங்க, பாஞ்சரையும் கேட்குறாங்க, நாலு பேர் நாலு பேர் கேட்குறாங்க.
ஆ
ஆச்சா, ஒருத்தர் விலை காட்டா ஒருத்தர் கெடுக்கிறதுக்கு மாறாங்க. நாலு பேர் நாலு பேர் இருக்காங்க சந்தைக்குள்ள. ஏன் கேட்குறான்னு சொல்ல முடியாது.
சந்தைங்கள. சரி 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 ஓகே.
ஆ எல்லாமே உண்டுங்க சந்தைக்குள்ள. ஏன்னா ஆ கடுப்பு ஒருத்தர் விலை காட்டா ஒருத்தர் கெடுக்கிறாங்க, ஒருத்தர் வண்டி இருக்குங்கிறாங்க.
ஏதோ கடுப்புலையா இருப்பீங்களா இருக்கு இந்த மாதிரி?
இப்படி தான் இருக்குது நம்ம பொழப்பு.
யார் பக்கத்துல இருக்கிற ஆள் தான் கெடுத்து விடுறதா?
ஆ ஆமாம், நாலு பேர் நாலு பேர் பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க.
சரி, அப்படியே உங்க
நம்மளுக்கு கட்டினா கூட கட்டிட்டு போகிறோம். ஏன்னா ஆ
அவ்வளவுதான். சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்த திருவாங்கடமலை சின்னசாமிங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. காலையிலே கடுமையான கோபத்துல இருப்பீங்களா இருக்கு.
எல்லாரும் விலை கேட்குறாங்க. வண்டி இருக்காங்க, தனியாக வச்சு போனால் ஐநூறு வாடகை கொடுக்குறாங்க. என்ன கூத்துறாங்கன்னு இருக்கீங்க.
ஆடு வாங்கினா அப்புறம் செலவு பண்ணி தான் ஆகணும். தம்பி வணக்கம். என்ன காலெல்லாம் பறச்சுக்கிட்டு இருக்குது இப்பவே? என்ன ரேட்டு வரும்?
குட்டி போற நேரம் ஆகி போச்சு.
குட்டி போறதுக்கு நேரம் ஆயிருச்சு. சரி, இது என்ன ரேட்டு வரும்?
ரேட் பதினாறு ரூபா சொல்லிச்சு.
பதினாறு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு பதினாலு ரூபாய்னு கொடுக்கலாம்.
பதினாலுன்னா கொடுக்கலாம்.
பன்னெண்டு பதிமூணு கேள்வி.
இந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணா வாங்குற அளவுக்கு எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் ஏகப்பட்ட ஆளுக்கு வந்தா சரிண்ணா.
வந்தா சரி.
ஃபோன் பண்றாங்க, அதோட சரி, அவ்வளவுதான்.
ஆ சரி சரி
வெட்டி போன் தான் மேச மாட்டாக்குது.
சரி ஓகேம்மா. அப்ப சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட ஆடு வச்சிருக்காங்க. யாருங்க? யார் வந்து எடுத்தாங்க? அப்படிங்களா? இது இது வேற சேனல் லைவ் ஓடிட்டு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க ரெண்டு குட்டியோட?
பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
பதினாலு ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்களா?
முடிஞ்சு முடிஞ்சு.
கெடா குட்டிங்களா பிறவை குட்டியா?
கடாயிரம்
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. சரி ஓகேண்ணா. நீங்க எத்தனை வருஷமா இங்க குன்னத்தூர் வர்றீங்க?
நான் இருபது வருஷமா பாட்டு
ஆ இருபது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
இந்த வருஷமா குடுத்தோடு வந்துட்டே
முதல்ல இருந்தேக்கு இப்ப இருக்கிறதுக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
கொஞ்சம் டல்லு தானுங்க இப்போ.
டல்லு தான். புரட்டாசி மாசங்கள்ல ரொம்ப டல்லு.
ஆமா, பொட்டாசி கொஞ்சம் டல்லு.
சரி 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 ஓகேண்ணா.
சரி,
அவரு காட்சி சட்டை போட்டுருக்காரு, அதனால அவர் எடுக்கிறாரு.
அப்படியே அண்ணன் வந்து சந்தையில குட்டி வாங்கி கொடுக்குறவரு.
ஆமா சார், வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
சந்தை நேரம் கம்மியா போகுதுங்க.
கம்மியா போகுது.
ஆமாங்க,
எத்தனை குட்டி வாங்கி கொடுத்தீங்க? எத்தனை குட்டி வாங்கி கொடுத்தீங்க? என்ன அஞ்சாறு குட்டி வாங்கி கொடுத்தீங்க.
குட்டி ஒரு அஞ்சாறு குட்டி வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி
போன வாரத்துக்கு இந்த வாரம் ரேட் எல்லாம் எப்படி போகுது?
போன வாரம் இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது.
கம்மியா தான் போகுது. இப்ப ஆடுகள் வர்றது அதிகமா கம்மியா?
கம்மி கம்மி கம்மி.
ஆடு எல்லாமே கம்மி. சரி ஓகே. புரட்டாசி முடிஞ்சாதான் அடுத்து
அப்புறம் தரவு வாங்குறது நாம அதிகமாக வாங்குறேன்.
அதிகமா வாங்குறீங்களா? எத்தனை ரூபா வாங்குறீங்க?
ஐம்பது இருபது
ஐம்பது இருபதா? ஆட்டுக்கா
ஆட்டுக்கு கரைஞ்ச பக்கம் நூறு ரூபாய்க்கு மேலே தாண்டதில்லை.
நூறு ரூபாய்க்கு மேல தாண்டறது இல்லை.
வாங்க வாங்குற பாட்டி பாராட்டிட்டு போறாங்க, பரவாயில்ல இந்த அளவுக்கு வாங்குற. தோலை தட்டி ரெண்டு கடாய் வாங்கி கொடுத்துருக்கு பதினாலாயிரம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க இந்த ஆடு ரெண்டு குட்டியோட?
இது விலை விலை தெரிஞ்சா நம்ம பேச முடியும்.
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொல்றாங்கன்னு வைங்க, நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க?
ம் ஒரு ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு கேட்போம். பாஞ்சு ரூபாய்க்கு.
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்பீங்க.
ம் ஃபைனலாக இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து பதினாறுக்கு முடிக்கலாம்.
என்ன ரேட்டுக்கு முடிப்பீங்க ஃபைனலா? பதினாறுக்கு முடிக்கலாம்.
வாங்குற பாட்டி ஒத்துக்கோம்ல.
சரி சரி.
இது வந்து ஏற்கனவே வேலை முடிச்சிட்டாங்க, லைவ்ல காமிச்சிருக்கிறோம்.
ஓ சரி சரி.
குத்து மதிப்புல நீங்க எப்படி வாங்கி கொடுப்பீங்க, எப்படி பேரம் பேசுவீங்கன்னு கேக்குறது தான்.
சொல்றதுக்கு நம்ம பேர் பேசி வாங்கி கொடுக்கணுங்க. அவர் கேட்கணும், என்ன வேலை கேட்குறீங்க சார் அப்படின்னா ஒரு பாஞ்சு ரூபாய் கேளுங்க, அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கேளுங்க, நம்ம கம்மியாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி, ஓகே.
ஓகே.
அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு ஆடுகள் குட்டிகள் வரத்து ரொம்ப கம்மி. அதனால ரேட்டு கொஞ்சம் ஹையஸ்டா போற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் இருக்காரு, மேய்ச்சல் தரதுல குட்டி. ஆமா,
எதுக்கு நீங்க சொல்லிட்டு செல்ல போட சொல்லிருக்கலாம்ல.
அவர் செல்லு வேற வச்சிருக்கிறாரா?
ஆறு ஓட்டல பணம் போடல.
பணம் எதுக்கு போகுது?
அது எல்லாம் அப்படித்தான். வா
ஓ,
நாங்களே எதுக்கு?
இல்ல வாங்க சார், வாங்க வாங்க.
செல்ல போட்டா பணம் கொடுப்பீங்களா நீங்க?
இங்க வா சார், வாங்க வாங்க வாங்க.
சொல்லவே இல்ல. ஆ, இது தெரியாம நான் இத்தனை நாள் சும்மாவே எடுத்து போட்டேனே உங்களைய.
நல்லா நல்லா. வா சார், வணக்கம் வணக்கம் அண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒரு சுமாரா தான் போகுது புரட்டாசியில.
ஆடு வரத்து எப்படி இருக்குங்க?
ஆடு பாதிக்கு பாதி கம்மி இன்னைக்கு.
பாதிக்கும் பாதி கம்மி.
ஆ கம்மி ஆயிடுச்சு.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் ஒரு குட்டியோட மூன்றரை மூன்றரை வருங்க.
மூணு மூணு மூன்றரை வரும்.
ஆ மூணு மூன்று எல்லாம் மூன்று வேணும் ஆவரேஜ் கொடுத்துருவோம்.
மூணு ரூபாய்னா கொடுத்துருவீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
ஆ சரி ஓகே.
சரி ஓகேண்ணா. சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தையிலே வாங்கலாம், ஆனால் கேரண்டி கிடையாது.
சரி ஓகே. கேரண்டி வாரண்டி எதுவுமே இல்லை. ஏய் சண்டைய பாருப்பா, சண்டையில பழமா இருக்க மாட்டிருக்கு. நல்ல வீரியமான குட்டி. என்ன விலை வருதுங்க ஐயா அதெல்லாம்?
எல்லாம் வெறும் முப்பத்தஞ்சு ரூபா.
எல்லாமே சேர்த்து முப்பத்தஞ்சு ரூபாயா?
நல்லா
எல்லாமே சேர்த்து இந்த மூணு மூணு குட்டி வர்க்க ஆடுங்களா அது? அந்த மூணு குட்டி பிளஸ் இந்த ஆடு மூணு குட்டி வர்க்க ஆடு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்க உள்ள போனோம்னா செம்பரி ஆடுகள், செம்பரி ஆடுகள் எல்லாம் மந்தமா தான் நிக்குது, ரெஸ்பான்ஸ் இல்ல. சொல்லுங்க, எங்க அவரை ஐயா ஐயா எங்கீங்க? அங்க அங்க என்ன இவர்கிட்டயா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரத்துல செம்பரி ஆடுகள் விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
செம்பிளி ஆடெல்லாம் இன்னைக்கு விலை கம்மியாக தான் இருக்குதுங்க.
கம்மியா தான் இருக்கு.
ஆமாம், நல்ல குட்டியில் இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதத்து குட்டி, நாலு மாதத்து குட்டி, ஆறு மாதத்து குட்டி இருக்குதுங்க.
இதெல்லாம் எத்தனை மாசமான குட்டிங்க? அஞ்சு மாசம் ஆறு மாசமான குட்டி.
ஆ ஆமாம், இதெல்லாம் அஞ்சரையா சொல்லியாச்சுங்க.
என்ன ரேட் வருதுங்க இதெல்லாம்? ஜோடியா ஒன்னா?
ஒன்று ஒன்று அஞ்சரையா சொல்லியாச்சுங்க.
ஆ, அதுலயே பொட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆ, பொட்டும் இருக்குதுங்க.
அது எந்த ஏரியா பொட்டுங்க?
அது ஆ? அது அது என்ன எட்டை வரத்து குட்டிங்க.
அதுக்குள்ள கட்டையோர குட்டி தான்.
எட்டை வர எட்டை வரம்.
சரி சரி. அந்த மாதிரி செம்பரியில வளர்ப்பு கடாயி அடிக்கரிஞ்சி இதெல்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கா கான்ட்ராக்ட் பண்ணலாங்க, கான்ட்ராக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
மூணு ஒம்பது நாற்பத்தேழு ஐம்பத்தேழு இரநூத்தி ஏழுங்க.
ம் ஆ சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சந்தை, திங்கக்கிழமை காலையில நடக்கிறது. லைவ் போட்டிருக்கோம். அப்படியே பார்த்தோம்னா செம்பரி அடிக்கரிஞ்சி பூராமே.
ஐயா நான் சென்னையிலிருந்து சதீஷ் பேசுகிறேன் ஐயா. அது வந்து வெள்ளாட்டு குட்டின்னு சொல்லுங்களேன். இது வெள்ளாடு இல்லைங்க, எல்லாமே செம்பரி குட்டி. ஆனா இன்னைக்கெல்லாம் நிலவரம் எப்படி போகுதுண்ணா?
நம்ம
ரொம்ப டல். இதெல்லாம் எத்தனை ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
எல்லாம் மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஜோடி பன்னெண்டு ரூபா, பதிமூணு.
பன்னெண்டு ரூபா பதிமூணு ரேஞ்சு தான் வருது. சரி ஓகேண்ணா. இதுக்கு மேல கேட்க முடியாது, எல்லாம் மந்தமா போயிட்டு இருக்காட்டி அப்படியே உருண்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இதெல்லாம் ஜோடி எத்தனைறாண்ணா?
சோடி பாஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
இங்க கேமரா வாங்கி என்ன பண்ண போறீங்க? மைக் வாங்கிக்கிங்க. ஆஹ் நீங்க எத்தனை வருஷமா இங்க குன்னத்தூர் வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பாஞ்சு வருஷம் வந்துட்டு இருக்கோம்ண்ணா.
பாஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் ஜோடி எத்தனை சொன்னீங்க?
சோடி பாஞ்சு ரூபா, பதினாலு ரூபா வந்துடுறேன்.
ஓ, தரத்துக்கு தரத்தை பொறுத்து.
ஆமாம், தரத்தை பொறுத்துங்க.
எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டிங்கண்ணா.
ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டி. இந்த மாதிரி குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆமாங்க. சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
அப்ப நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க, அங்க வந்து கூட வாங்குறவங்க வாங்கிக்குவாங்கல்ல.
நான் கன்னிவாடி, அப்புறம் முத்தூர், குன்னத்தூர், மூணு சந்தைக்கு வருவோம்.
ம் ம் குன்னத்தூர் இந்த நாலு சந்தைக்கு தான் போறீங்க.
ஆ, மூணு சந்தை, நாலு சந்தை போகிறோம்.
மூணு சந்தை.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே வந்து இந்த பதிவு இதோட முடிச்சிருக்கோம். நம்ம பதிவை பார்க்குற நண்பர்கள் அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை பிளஸ் மாட்டுச்சந்தை எந்த சந்தைக்கு போனோம்னாலும் வீடியோ எடுத்து அந்தந்த கட்டத்தில் இறக்கிட்டு லைவ்ல முடிஞ்ச அளவுக்கு இறக்குவோம்.
நல்ல குட்டி எவ்வளவு?
அவர் தான் குந்தாச்சு உட்கார்ந்து இருக்கிறாரு காலையிலேயே.
பைக்
வயசுக்கு வந்து ஓ லைவ் போயிட்டு இருக்குதுங்க, எடிட் பண்ண முடியாது, கம்முன்னு இருக்குங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
ஆ, சொல்லுங்க.
சந்தை நிலவரம் எப்படி போகுது?
சந்தையில புரட்டாசி மாசம் எல்லாம் கீழே போயிடுது, கீழேயே போயிடுது.
ஆ கீழே போயிடுது. ஐயோ நீங்க வேற மாதிரியே போவீங்களான்னு இருக்கு.
ஆயிரம் ரூபாய் அல்ல, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது ரெண்டு.
சரி இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. ஆ
மூணு ஐநூறு வருது.
ஆ
எத்தனை குட்டி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
எது இன்னைக்கா ஒரு பத்து குட்டி கொண்டு வந்தேன். ஒண்ணுதான், ஒண்ணு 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 ஒண்ணுதான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்குது கையில. சரி ஓகே, ஒன்பது குட்டி வித்தாச்சு.
ஒன்பது வித்தாச்சு வித்தாச்சு.
அப்புறம் வியாபாரம் ரொம்ப மந்தங்கிறீங்க, ஒரு பத்து குட்டி வித்துருக்கீங்க.
ஆமா, ஒன்பது குட்டி நட்டத்துக்கு வித்தா,
ஒன்பது குட்டி பத்தாயிரம் லாபம்.
நட்டத்துக்கு வித்தா.
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஓ, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம், கடையும் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, சந்தைக்கே வர சொல்லிடலாம். அப்புறம் நைட்டு தூங்குற கூட மாட்டாங்க.
ஆ, சந்தைக்கே வர சொல்லு. ஆ ஆ ஆ.
சரிண்ணா.
ஓ.
அது அப்புறம் எனக்கு வேணுமில்ல. அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய ஆடு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு விலை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
விலையெல்லாம் புரட்டாசி மாசம் கொஞ்சம் சுமார் தானே.
சுமார் தான். இந்த ஆடு வந்து என்ன ரேட் வரும்?
ஆமாண்ணா. அண்ணா பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
பத்து ரூபாய்க்கு முடிஞ்சுது.
ஆ முடிஞ்சுதுண்ணே.
என்ன பத்து ரூபாய்க்கா?
ஆமாண்ணா.
ஆடு நல்லா நெட்டு நீளமா இருக்கு. எத்தனை மாசம் இருக்கு?
என்னண்ணா இவ்வளோ விலை? மூணு மாதம் சனைண்ணா.
மூணு மாசம் சனையோட ஆடு எத்தனை ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷம் ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
பத்து ரூபாய்க்கு தான் முடிஞ்சுதா?
ஆமாண்ணா.
ரொம்ப தர ரேட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன பண்றதுங்க, விலை எப்படிதான் இன்னைக்கு விலைவாசி இல்லை.
ஆடு நல்ல நெட்டு நீளமான ஆடு, பத்து ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க புரட்டாசி மாசம் காட்டி. சரி ஓகே, இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ காணப்படலண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நான் தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி மூணு தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அப்படியே இந்த பதிவு பார்க்குற நண்பர்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.